மாமா ஏதாவது உயில் எழுதிட்டு போயிருக்கிறாரா? கேள்வியிலேயே தமக்கை விமலாவின் பேராசை வெளிப்பட்டதாக தேவகிக்கு தென்பட்டது. இதற்கு பதில் ஒன்றும் சொல்லாமல் அப்படியே உட்கார்ந்திருந்தாள் தேவகி என்றுதான் சொல்ல வேண்டும். சிறிது நேரம் தேவகியின் முகத்தை பார்த்து கொண்டிருந்த விமலா அவள் பதில் எதுவும் பேசாமல் இருப்பதை பார்த்து தோளை குலுக்கி விட்டு கொண்டு உள்ளே சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன மனிதர்கள் இவர்கள்! கணவன் இறந்து 2 நாட்கள் கூட ஆகவில்லை, அதற்குள் எத்தனை எதிர்பார்ப்புகள் இருக்கும் போதும் மாமாவிடம் எவ்வளவு கிடைக்கும் என்று சுற்றி வந்த கூட்டம். அவர் போய் 2 நாட்கள் ஆனாலும் இன்னும் ஏதாவது கிடைக்குமா என்றுதான் அலைகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இரவு தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருந்த தேவகி சற்று காற்றாட வராந்தாவுக்கு வரலாம் என்று முன்ஹாலுக்குள் வரும்போது வெளியில் வாசல் தாழ்வாரத்தில் பேச்சு சப்தம் கேட்டு அப்படியே நின்றுவிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன விமலா, உங்க அக்கா ஏதாவது சொன்னாளா? இது விமலாவின் கணவன் குமாராக இருக்க வேண்டும். எந்த வேலையும் நிரந்தரமில்லாமல் மாதத்தில் பாதி நாள் இவர்கள் வீட்டில் வந்து உட்கார்ந்து வாழ்க்கையை ஓட்டி வந்தவன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒன்னும் பேசாம அமுக்கினியாட்டம் உட்கார்ந்திருக்கா என்று சொன்னார்கள். விமலாவின் குரலில் ஆதங்கமா அலுப்பா தெரியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நீ கேட்டு பார்க்க வேண்டியது தானே அக்கா? இது தம்பி ராமையாவின் குரல். அவன் மாமாதான் எனக்கு தெய்வம் என்று அடிக்கு ஒரு தரம் சொல்லி கொண்டிருப்பவன். இப்பொழுது மாமாவின் சொத்துக்காக அக்காவிடம் தூது போக சொல்லி விரட்டி கொண்டிருக்கிறான் என்றுதான் சொல்ல வேண்டும். இவனுக்கும் விமலாவுக்கும் கடைசி தங்கை மஞ்சுளாவுக்கும் எவ்வளவு வயசு இருக்கும்? எனக்கு கல்யாணம் ஆகும்போது மனசுக்குள் எண்ணி பார்த்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்பொழுது விமலாவுக்கு 40க்கு மேல் இருக்கும். அடுத்த தம்பிக்கு 2 வயசு குறைவு. கடைசி குணாவுக்கு அதைவிட 2 வயசு குறைவு. அப்பா சரியாக 2 வருஷத்துக்கு ஒரு முறை வாரிசை உருவாக்கிவிட்டு போய் சேர்ந்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா எப்படியோ சமாளித்து உருப்படியாக்கினாள் என்றாலும் தன்னுடைய தம்பியை இதற்கு பலிகடாவாக்கிதான் சமாளித்தாள். தேவகிக்கு 20 வயது இருக்குமா? அவளுக்கும் மாமனுக்கும் 10 வருடத்திற்கு மேல் வித்தியாசம் இருந்தும் இவளை கல்யாணம் செய்து கொடுத்து வீட்டுக்கு ஒரு ஆம்பிள்ளை துணையை வைத்து பாவம் தம்பியின் சம்பாத்தியத்தை தன் குடும்பத்து பக்கம் திருப்பிக் கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதனால் அம்மாவின் அப்பா அம்மா மகள் சம்பந்தியானாலும் அவள் செய்த இந்த செயலுக்கு வீட்டுக்கு வருவதையே நிறுத்தி கொண்டார்கள். அதனால் தாத்தா பாட்டி உறவு கூட இவளுக்கு கிடைக்காமல் போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும்.
அப்பொழுதெல்லாம் இவள் கணவன் சம்பாதித்து கொண்டு தானே இருந்தார். அதனால் தானே இந்த 3 பேரையும் ஆளாக்கி கல்யாணம் காட்சி வேலை என்று ஒவ்வொருவராக கரை சேர்க்க முடிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு மேல் என்ன செய்ய முடியும் என்று எதிர்பார்க்கிறார்கள் என்றுதான் தெரியவில்லை. இப்பொழுது கடைசியாக வளர்ந்து ஆளாகி நல்ல வேலையும் வாங்கி கொடுத்து கல்யாணமும் ஆகியிருந்த குணாவின் குரல் கேட்டது. மாமா இவ்வளவு தூரம் நமக்காக செஞ்சிருக்கார், இன்னும் நாம அவர்கிட்ட எதிர்பார்க்கிறது தப்பு என்று சொன்னான். அப்பா, இவன் ஒருவனாவது மனசாட்சியோடு பேசுகிறானே என்று இவள் நினைத்து கொண்டிருந்த பொழுது அவன் மாமாவுக்கு கடைக்குட்டி ராசு மேலதான் கொல்ல ஆசை. அவனும் தாத்தா தாத்தான்னு அவர் தோல் மேலேயே தொங்கிக்கிட்டு திரிவான். இவர் கூட ஒரு முறை இவன்தான் எனக்கு வாரிசு அப்படின்னு சொல்லியிருக்கார். சொல்லிக்கொண்டே போனவன், மாமா நம்ம குழந்தைகளுக்கு தான் ஏதாவது செய்துவிட்டு போயிருப்பார் என்று முடிக்கவும் அவனை பற்றி சற்று நேரம் உயர்வாக நினைத்து விட்டோமே என்று தேவகி தன்னையே நொந்து கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். யாருக்காக நாம் வாழ்ந்தோம்? நமக்காகவா? இல்லை இவர்களுக்காக தானே? பாவம், தன் இளமை முழுக்க என்னுடைய குடும்ப பாரத்தை சுமந்து சுமந்து தனக்கென்று ஒரு வாரிசு இல்லாமல் போய் சேர்ந்த பின்னாலும் தனக்கு ஏதாவது செய்துவிட்டு போயிருக்கானா என்று எதிர்பார்க்கும் இந்த கூட்டத்துக்கா நாம் இருவரும் வாழ்ந்து இருக்கிறோம் என்று தோன்றியது அவளுக்கு. நினைக்கும் போதே இவளுக்கு அழுகை அழுகையாக வந்தது. எப்பொழுதாவது தனிமையில் நமக்காக வாழ்ந்திருக்கிறோமா? நான் 20லும் நீ 30லும் இணைந்து குடும்பம் நடத்தி உன் அக்காவின் குழந்தைகளைத்தானே, இல்லை என்னுடைய சகோதர சகோதரிகளை தானே வளர்த்தி ஆளாக்கி இருக்கிறாய். நமக்கு என்று ஒன்றுமே உருவாகவில்லையே. நானும் அவர்களுக்கு உடந்தையாக உனக்கு துரோகம்தானே செய்திருக்கிறேன் என்று தான் சொல்ல வேண்டும். நினைக்க நினைக்க அவளுக்கு தன் கணவனுக்கு துரோகம் செய்து விட்டோமே என்று ஆய்ந்து போகிறாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மறுநாள் காரியங்கள் எல்லாம் முடிந்த பின்னால் தேவகி எல்லோரையும் இருக்கச் சொல்கிறாள். வக்கீலை வர சொல்லி இருக்கிறேன், அவர் வருவார் என்று சொல்லவும் உறவுகள் பரபரப்பாயினர். ஒவ்வொருவர் மனதிலும் எனக்கு இவ்வளவு கிடைக்கும் என்று கணக்கீடுகள் மனதிற்குள் போட்டு பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். வக்கீல் வந்து உயிலை வாசித்தார். மாமாவின் சொத்துக்கள் அனைத்தையும் ஒரு அனாதை குழந்தைகள் காப்பகத்தின் ட்ரஸ்டாக உருவாக்கி அதனுக்கு தேவகியை தலைவராக்கி அவள் முடியும் வரை அதனை பார்த்து கொள்ள வேண்டும் என்றும், முடியாத கட்டத்தில் அவள் விருப்பப்பட்டால் வேறு ஒருவரை நியமித்துக் கொள்ளலாம் என்றும் எழுதியிருந்ததை வாசித்துவிட்டு தேவகியிடம் விடைபெற்று கிளம்பினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வளவுதான், அவளின் உடன் பிறந்தவர்கள் தேவகியின் மீது பாய்ந்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
எப்படி மாமா அப்படி ஒரு உயில் எழுதலாம்? நாங்க எல்லாம் இல்லையா? அவருக்கு வாரிசு தான் கிடையாதே, அப்புறம் எங்களை வாரிசா போட்டு எழுதி கொடுக்கறதுக்கு என்ன என்று கேட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இதுக்கெல்லாம் நீதான் உடந்த, நீ எங்களுக்கெல்லாம் பெரிய துரோகம் பண்ணிட்ட, நீ நல்லாவே இருக்க மாட்ட, ஏதேதோ தூற்றினார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அத்தனை பேச்சுக்களையும் அமைதியாக காதில் வாங்கி கொண்டு நின்றிருந்த தேவகி, சரி நீங்க எல்லாம் கிளம்புங்க என்று சொன்னவள், போதும், உங்களுக்காக நான் அவருக்கு செஞ்ச துரோகம். நீங்க எல்லாம் கை குழந்தைங்களா இருக்கும்போது எங்க எனக்கு குழந்தைங்க உண்டாகி மாமாவும் நானும் எங்க குழந்தைகளை கவனிக்க ஆரம்பிச்சிடுவோம்னு நம்ம அம்மா என்னைய 10 வருஷத்துக்கு குழந்தை பிறக்காம இருக்கிறதுக்காக அவள் சொன்னபடியெல்லாம் செஞ்சு கடைசியில என் கருப்பைக்கு இனி குழந்தையே பிறக்கிற வாய்ப்பு கிடையாது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டார். நான் இது அவருக்கு செஞ்ச துரோகம் தானே. இந்த அம்மா பேச்ச கேட்டு தானே அவருக்குன்னு ஒரு வாரிசை உருவாக்காம செஞ்சேன். இதை நான் கடைசியில மனசு பொறுக்காம அவர்கிட்ட சொன்னபோது அவர் பரவாயில்லை விடு, 4 குழந்தைகளை வளர்த்தது போதும் அப்படின்னு சொன்னார். போதும், இது வரைக்கும் உங்களுக்காக வாழ்ந்தது, இனி அனாதையா இருக்கிற 4 குழந்தைகளை நான் வளர்க்கிறேன், அவரை அப்பானே அறிமுகப்படுத்தி வளர்க்க போறேன் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். எதிர்காலத்துல அவங்க இவரோட ஆஸ்தியில வளர்ந்தவங்க அப்படின்னு சொன்னா போதும். சொல்லிவிட்டு விறுவிறுவென உள்ளே சென்று விட்டாள் என்றாள் என்றான்.